நீங்கள் பண்ணுற இந்த நடவடிக்கை மூலம் தமிழ்நாட்டில் ஓட்டு போடுபவர்கள் எண்ணிக்கை அதிகரிக்குமா குறையுமா?
Taste Daily. Taste the Daily.
மத்திய அரசு அப்படியே உலக அளவில் நாங்கள் வந்து வல்லரசு ஆகிட போகிறோம் அப்படின்னு அப்படியே தினசரி சொல்லிக்கக்கூடிய வல்லரசு எங்களை பார்த்து சைனா பயப்படுது, அமெரிக்காவே நடுங்குது அப்படின்னு சொல்கிறவங்க ஏன் இந்த கார்டை ஒருங்கிணைக்க முடியல? இத்தனை டிஜிட்டல் ஃபெசிலிட்டி இருக்கிற நீங்கள் ஏன் இப்போ பேப்பர் பேனாவை கையில் எடுத்துட்டு வீடு வீடு அலையிறீங்க? இறந்து போனவர்களுக்கு ஆதார் கார்டு கொடுத்தாதான் அவங்களுக்கு டெத் சர்டிஃபிகேட் வரும். அப்போ எல்லா கார்பரேஷன்ஸில் போய் அந்த ரெக்கார்டை வாங்கிட்டு நீங்கள் யாரையுமே கேட்க வேண்டாம். அந்த இறந்து போன பேர் விலாசத்தை வச்சு அதை நீக்கிடலாமே. உங்கள் வீட்டில் போய் யாராவது செத்து போயிட்டாங்களா செத்து போயிட்டாங்களான்னு எதுக்கு கேட்கணும்? ஏங்க எந்த விஷயத்தையுமே நீங்கள் சிம்பிளிஃபைடாக பண்ணவே மாட்டீங்களா? SIR இதை நீங்கள் பண்ணியிருந்தாக்க கடந்த 2021 முடிஞ்ச உடனே நீங்கள் பண்ணிருக்கலாம், பண்ணலை. இப்போ அந்த SIR ஃபார்மை ஃபில்லப் பண்ணி கொடுக்கறதுக்கு ஒருத்தருக்கு 2 Form கொடுக்கணும்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்களாம். ஒருத்தருக்கு 2 ஃபார்ம்னா கிட்டத்தட்ட 13 கோடி ஃபார்ம்ஸு பேப்பரில் இந்த சைஸு பிரிண்ட் பண்ணியிருக்கணும். அது பண்ணிட்டீங்களா முழுக்க? டெல்லியிலேருந்து தனி ஃப்ளைட்டில் வந்து மந்திரிகளாக எங்ககிட்ட போய் அட்வைஸ் பண்ணுறீங்க, பேப்பரை வேஸ்ட் பண்ணாதீங்க, நாங்கள் வந்து இந்த நார்த் பிளாக்கில் இருக்கிற பேப்பர்லாம் எல்லாத்தையும் எரிச்சிட்டோம், அந்த பிளாக்கில் இருக்கிற பேப்பர்லாம் எரிச்சிட்டோம், எல்லாமே கம்ப்யூட்டர் தான். ஏன் அந்த கம்ப்யூட்டர் எலெக்ஷன் கமிஷனுக்கு மட்டும் வேலை செய்யாதா? 2 அப்ளிகேஷன் ஃபார்மில் சில இடத்துல ஒரு ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் தான் கொடுக்குறாங்களாம், பாக்கி நாங்களே ஃபில்லப் பண்ணிக்கிறோம்னு சொல்கிறாங்களாம். அதுக்கு என்ன காரணம்னு நீங்கள் தான் சொல்லணும். அப்போ எல்லாரும் அப்போ சுகப்பிரசவம் வீட்டில் தான் பிறந்தது. அப்படி இருக்கிறவங்களுக்கு யார் பர்த் சர்டிஃபிகேட் கொடுத்துருக்க முடியும்? பள்ளிக்கூடத்தில் ஒரு டேட் ஆஃப் பர்த்து, எங்கள் அப்பாவுடைய டேட் ஆஃப் பர்த்து வேறேன்னு சொல்கிறவங்க இருக்காங்க. அதுக்காக அவங்க பிறக்கலைன்னு சொல்லிட முடியுமா? இல்லை அவர்கள் இந்தியர்கள் இல்லைன்னு சொல்லிட முடியுமா? ஒரு 65 வருஷம் 70 வருஷத்துக்கு முன்னாடி பிறந்தவங்ககிட்ட போய் உன் பர்த் சர்டிஃபிகேட்டை கொடு, உங்கள் அப்பா பேரை சொல்லு, அப்பா பேரை சொல்லுவாங்க, அம்மா பேரை சொல்லுவாங்க, தாத்தா பாட்டி பேரை கேட்டால் எப்படி சொல்லுவாங்க? வணக்கம். தமிழ்நாடு தேர்தல் கமிஷனருக்கு என்னுடைய சில சந்தேகங்களை கேட்பதற்காகத்தான் நான் இந்த வீடியோ பதிவை வெளியிடுகிறேன். நான் வந்து 1950வது வருஷம் டிசம்பர் மாதம் 26ஆம் தேதி தஞ்சாவூர் மேல வீதியில் 1616 அப்படிங்கிற டோர் நம்பர் இருக்கக்கூடிய வீட்டில் இரவு ராத்திரி 10:51 பிறந்து அதுக்குண்டான பர்த் சர்டிஃபிகேட்டோட அதற்கு பிறகு அந்த உண்டான ஆவணங்கள் எல்லாத்தையோடையும் இருந்து கொண்டு அதன் பிறகு சென்னைக்கு என்னுடைய 5 வயசில் வந்து அங்கிருந்து சென்னையிலேயே தொடர்ந்து இருந்து ட்ரிப்ளிகேன், அதுக்கு பிறகு மந்தவெளி பாக்கத்துக்கு வந்து 1958 என்னுடைய 8 வயசில் வந்தேன் மந்தவெளி பாக்கத்துக்கு, 5th trust கரா ஸ்ட்ரீட். அந்த ஸ்ட்ரீட்டில் வந்துட்டு நாங்கள் இருந்துகிட்டு இருந்தபோது அதுக்கு அடுத்த வீடே 2002 நான் வாங்கி அந்த வீடும் இருக்குது. அந்த வீடு எங்கள் அப்பா அம்மாது, அடுத்த வீடு என்னுடைய வீடு. இப்பொழுது அந்த 5th trust cross street என்பது SV Venkatraman தெரு என்று மாண்புமிகு தமிழக முதல்வரால் தமிழக அரசால் மாற்றப்பட்டிருப்பதையும் பெருமையுடன் நான் சொல்லிக் கொள்கிறேன். அதனால் எனக்கு வந்து இதுதான் என்னுடைய ஐடென்டிஃபிகேஷன். எனக்கு ஆதார் கார்டு இருக்குது, ஓட்டர் ஐடி இருக்குது, ரேஷன் கார்டு இருக்குது, எல்லாமே இந்த விலாசத்தில் தான் இருக்கிறது. இப்போது நீங்கள் புதியதாக SIR, அதாவது சிறப்பு வாக்காளர் பட்டியல், விரைவு பட்டியல், அது வரைவு பட்டியலோ ஒன்று பண்ணணும்னு சொல்லி திடீர்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டு. இது பீகாரில் எலெக்ஷனுக்கு முன்னாடி வந்தது, தமிழ்நாட்டிலையும் இப்போ எலெக்ஷனுக்கு முன்னாடி வருது. நம்ம ஊரில் எலெக்ஷன் 5 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வரும். இதை நீங்கள் பண்ணியிருந்தாக்க கடந்த 2021 முடிஞ்ச உடனே நீங்கள் பண்ணிக்கலாம். பண்ணலை. அதுக்கு பிறகு பாராளுமன்ற தேர்தல் வந்தது. பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு நீங்கள் இதை பண்ணணும்னு ஆரம்பிச்சிருந்தா கூட இதை இன்னொரு ஒரு 1.5 வருஷம் முன்னாடியே கூட பண்ணியிருக்கலாம். அது இப்போ தடதடன்னு ஏன் பண்ணுறீங்கன்னு தெரியலை. எனக்கு சில சந்தேகங்கள் இருக்குது. தமிழ்நாட்டில் வாக்காளர் பட்டியல் உங்களுடைய கணக்குப்படி கிட்டத்தட்ட 6,50,00,000, கரெக்டாக சொல்லணும்னா 6,36,00,000ங்கிறீங்க. அது இந்த பட்டியலுக்கு பிறகு தானே அது என்னன்னு கரெக்டாக தெரியும். இப்போ 6,50,00,000ன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அந்த SIR ஃபார்மை ஃபில்லப் பண்ணி கொடுக்கறதுக்கு ஒருத்தருக்கு 2 ஃபார்ம் கொடுக்கணும்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்களாம். ஒருத்தருக்கு 2 ஃபார்ம்னா கிட்டத்தட்ட 13 கோடி ஃபார்ம்ஸு பேப்பரில் இந்த சைஸு பிரிண்ட் பண்ணியிருக்கணும். அது பண்ணிட்டீங்களா? முழுக்க பண்ணி அந்த 234 தொகுதிகளுக்கும் அனுப்பிச்சிட்டீங்களா? சரி, அனுப்பிச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு தொகுதிக்கு சுமார் 2.5 லட்சம் வாக்காளர்கள் இருக்காங்கன்னு சொன்னால் அந்த 2.5 லட்சம் வாக்காளர்களை நாங்கள் ஓட்டு கேட்க போகும்போதே ஒரு 25 நாளில் கவர் பண்ண முடியல. வீடு வீடாக போய் கூட இல்லை, இத்தனைக்கும் தெரு தெருவாக போய் சந்து சந்தாக போய் மேலே கீழே கும்பிட்டே பண்ண முடியலை. அப்படி இருக்கும்போது நீங்கள் வீடு வீடாக போய் எல்லாருக்கும் அதை கொடுத்து அந்த ஃபார்மை ஃபில்லப் பண்ணி வாங்கிட்டு வர போகிறீங்க இல்லையா? அதுக்கு எத்தனை உங்களுக்கு இந்த வேலையை செய்வதற்காக எத்தனை பேர் நீங்கள் அப்பாயிண்ட் பண்ணியிருக்கீங்க? ஒரு தொகுதிக்கு எத்தனை பேர்? 234 தொகுதிக்கு எத்தனை பேர்? ஒரு நாளைக்கு அவங்க எத்தனை வீடுகளுக்கு போவாங்க? ஒரு முறை இல்லைன்னா 2 முறை இல்லைன்னா 3 முறை போவதற்கு உண்டான சந்தர்ப்பம் அந்த வாக்காளருக்கு வழங்கப்படணும்னு சொல்லியிருக்கீங்க. சரி, எல்லாருமே முதல் முறை இருக்க மாட்டாங்க. என்ன மாதிரி வயசானவங்க வீட்லேயே இருப்பாங்க, எப்போ வராங்கன்னு பார்த்துக்கிட்டு இருப்போம்னு வச்சுக்கோங்களேன். ஆஃபீஸுக்கு போகிறவங்க, அன்றாடம் காட்சிகள், தினசரி வேலைக்கு போனாதான் சாப்பாடுன்னு நினைக்கிறவங்க, அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க இல்லையா? இதெல்லாம் யோசித்து பார்த்து உங்ககிட்ட எத்தனை பேர் இருக்காங்கங்கிற விவரத்தை நீங்கள் வெளியில் சொல்லியிருக்கீங்களா? சரி, தவிரவும் அவங்க சனி ஞாயிறு வேலை செய்வார்களா? ஏன்னா சனி ஞாயிறு தான் நிறைய பேர் ஆஃபீஸுக்கு லீவு அப்படின்ட்டு வீட்டில் இருப்பாங்க. சனிக்கிழமை வேலைக்கு போகிறவங்க கூட ஞாயிற்றுக்கிழமை வீட்டில் இருப்பாங்க. ஒரு நாளைக்கு எவ்வளோ நேரம் இவங்க வேலை செய்வாங்க? நான் முன்னாடியே சென்சஸ் எடுக்கும்போதே நான் ஒரு தடவை சொன்னேன், சென்சஸ் காலையில் 6 மணியிலிருந்து 9 மணிக்குள் எடுக்கணும், இல்லைன்னா சாயங்காலம் 6 மணியிலேருந்து ராத்திரி 10 மணி வரைக்கும் எடுக்கணும். அப்போ தான் எல்லாரும் வீட்டில் இருப்பாங்க. இல்லைன்னா பாக்கி நேரம் வேலைக்கு போகிறவங்க வீட்டை பூட்டிட்டு போனால் ஆள் இல்லை, இங்கே ஆளே இல்லை, அப்படி ஒருத்தர் இல்லவே இல்லைன்னு சொல்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா எல்லாரும் கொடுக்கப்பட்ட வேலையை 100% அப்படியே நியாயமாக செஞ்சிருவாங்கன்னு எதிர்பார்க்க முடியாது. ஆனால் யார் வேலை செய்யலையோ அவங்களுக்கு பாதிப்பு வந்தால் பரவாயில்ல, இவங்க யாருக்கு கணக்கெடுக்க போகிறாங்களோ அவங்களுக்கு பாதிப்பு வந்ததுன்னா என்ன பண்ண முடியும்? நீங்கள் சொல்லுங்கள். இதுக்கு என்ன பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லுங்கள். அப்புறம் வந்து இந்த 2 அப்ளிகேஷன் ஃபார்மில் சில இடத்துல ஒரு ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் தான் கொடுக்குறாங்களாம், பாக்கி நாங்களே ஃபில்லப் பண்ணிக்கிறோம்னு சொல்கிறாங்களாம். அதுக்கு என்ன காரணம்னு நீங்கள் தான் சொல்லணும். அதாவது இப்போ தமிழ்நாட்டில் இப்போது 6.5 கோடி பேர் ஓட்டு போட போகிறாங்கன்னா 6.5 கோடி பேரும் நல்லா டிகிரி படித்தவங்களா, இல்லை 10th ஸ்டாண்டர்டுக்கு மேலே படித்தவங்களா, எழுத படிக்க தெரிஞ்சவங்களா? அதில் கிட்டத்தட்ட 75 லட்சம் பேர், 1 கோடி பேர் வந்து எழுத படிக்க தெரியாதவங்களா இருந்தால் என்ன பண்ணுவீங்க? அவங்களுக்கு எப்படி படித்து புரிய வைப்பீங்க? எவ்வளோ பேருக்கு ஒரு 75 வருஷம் 60-70 வருஷம் முன்னாடி பிறந்தவங்களுக்கு அப்போ இந்த பர்த் சர்டிஃபிகேட்டுங்கிற விஷயமே தெரியாது. அரசு ஆஸ்பத்திரியில் போய் குழந்தை பிறக்கணுங்கிறது எல்லாரும் அப்போ சுகப்பிரசவம் வீட்டில் தான் பிறந்தது. அப்படி இருக்கிறவங்களுக்கு யார் பர்த் சர்டிஃபிகேட் கொடுத்துருக்க முடியும்? நிறைய பேர் வீட்டில் எங்கள் அப்பாவுக்கு பள்ளிக்கூடத்தில் ஒரு டேட் ஆஃப் பர்த்து, எங்கள் அப்பாவுடைய டேட் ஆஃப் பர்த்து வேறேன்னு சொல்கிறவங்க இருக்காங்க. அதுக்காக அவங்க பிறக்கலைன்னு சொல்லிட முடியுமா? இல்லை அவர்கள் இந்தியர்கள் இல்லைன்னு சொல்லிட முடியுமா? இது எனக்கு கொஞ்சம் விளக்கமாக நீங்கள் சொல்லணும். 25 வருஷத்துக்கு மேலே ஒரு இடத்துல இருந்தால் அந்த இடமே அவங்களுக்கு சொந்தம், அதுக்கு பட்டா கொடுக்கலாங்கிற மாதிரியான சட்டங்கள்லாம் இருக்கும் பொழுது ஒரு 65 வருஷம் 70 வருஷத்துக்கு முன்னாடி பிறந்தவங்ககிட்ட போய் உன் பர்த் சர்டிஃபிகேட்டை கொடு, உங்கள் அப்பா பேரை சொல்லு, அப்பா பேரை சொல்லுவாங்க, அம்மா பேரை சொல்லுவாங்க, தாத்தா பாட்டி பேரை கேட்டால் எப்படி சொல்லுவாங்க? தெரியணும் அவங்களுக்கு. நீ பிறந்த டைம் கேட்டால், அப்போல்லாம் வாட்சுங்கிறதே கடிகாரங்கிறதே மிக உயர்ந்த ஒரு பொருளாக கருதப்பட்டது.
இதெல்லாம் நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டு தான் இது பண்ணினீங்களா அப்படின்னு தெரியல. இப்போ வாக்காளருடைய அனைத்து விவரங்கள் இருக்கு இல்லையா, இதோ இது இருக்கு இல்லையா, இதுலேயே வந்து பார்கோடு போட்டிருக்கீங்க. இந்த பார்கோடில் என்னெல்லாம் விவரம் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் ஆதார் கார்டு, இந்த ஆதார் கார்டு இப்போ நல்ல கிட்ட காட்டுறேன் பாருங்க. இது பார்த்தீங்களா, இதில் இங்கே பார்த்தீங்களா QR கோடு போட்டிருக்கீங்க. ஆச்சா, இதுக்கப்புறம் பாருங்கள், இதுக்கு அடுத்தது இந்த மாதிரி இதுலேயும் பார்கோட் நல்ல கிட்ட நல்ல பாருங்க எல்லாமே இருக்குது. இப்போ இதை ஏன் கனெக்ட் பண்ணுறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? இப்போது இந்தியாவில் கேஸ் இல்லாத வீடே கிடையாதுன்னு சொல்கிறீங்க. அப்போ கேஸுக்கே ஆதார் கார்டை இணைக்கணும்னு சொல்லிட்டீங்க. அப்போ அந்த ஆதார் கார்டு கேஸ் கனெக்ஷன் இருக்கிற வீட்டில் இருக்கிற ஆதார் கார்டு தான் வீட்டு எண்ணும் வந்துட போது, ஆதார் கார்டும் வந்துட போது, ஓட்டர் ஐடியும் கனெக்ட் பண்ணிட்டா நீங்கள் வீடு வீடாக வந்து அலைய வேண்டிய அவசியமே இல்லையே. இதுக்கு வேற ஏதாவது உள்நோக்கம் இருக்குதுன்னா அதை நீங்கள் சொல்ல மாட்டீங்க. இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நான் பெருமையாக நினைக்கிறது, எனக்கு ஒரு ரேஷன் கார்டு அது இருந்ததுன்னா போதும். எந்த நலத்திட்ட உதவியாக இருந்தாலும் இந்த ரேஷன் கார்டு இருந்தால் எனக்கு போதும், அதுக்கு மேலே வேற எதுவுமே வேணாம். இதை வச்சு நான் வந்து மருத்துவ உதவி வேணுமா அந்த கார்டு அப்ளை பண்ணலாம், எந்த கார்டாக இருந்தாலும் கேஸ் வேணுமா எதை வச்சு எதுக்கு வேணாலும் நான் இதை அப்ளை பண்ணலாம். ஏன் அந்த மாதிரி மத்திய அரசு அப்படியே உலக அளவில் நாங்கள் வந்து வல்லரசாயிட போகிறோம் அப்படின்னு அப்படியே தினசரி சொல்லிக்கக்கூடிய வல்லரசு எங்களை பார்த்து சைனா பயப்படுது, அமெரிக்காவே நடுங்குது அப்படின்னு சொல்கிறவங்க ஏன் இந்த கார்டை ஒருங்கிணைக்க முடியல? அதை நீங்கள் எனக்கு தயவு செஞ்சு தெளிவிச்சா நல்லா இருக்கும். அதை வந்து நீங்கள் புரிஞ்சிக்காம பண்ணிட்டீங்களோன்னு சொல்கிறது. இதுக்கு போன தடவை வாக்களிச்சவங்க பட்டியல் உங்ககிட்ட இருக்கு. ஏன்னா இத்தனை சதவீதம் வாக்களித்தார்கள், காலையில் 9லேருந்து 12 மணி வரைக்கும் இத்தனை சதவீதம், இந்த பூத்தில் இவ்வளோ ஓட்டு, அவ்வளவு தெளிவாக ராத்திரி 12 மணிக்குள்ளே எல்லாத்தையும் நீங்கள் சொல்கிறீங்களே. அப்போ அந்த ஓட்டர் லிஸ்ட்டை வச்சுக்கிட்டு அதுவும் கம்ப்யூட்டரில் ஏற்றி தானே இப்போ நாங்கள் எலெக்ஷனில் நிற்கிறவங்களுக்கு சிடியாவே கொடுக்குறீங்க. அப்போ அந்த சிடியை போட்டு அந்த சிடியில் இருக்கிறவங்க பேரையும் இப்போ ப்ரெசண்ட்டாக இருக்கிறதுலையும் யார் ஓட்டு போட்டாங்கன்னு உங்களுக்கு வந்துட போகுது. அப்போ யார் ஓட்டு போடலையோ அவங்க கிட்ட மட்டும் போய் நீங்கள் ஏன் ஓட்டு போடலை அப்படின்னு காரணத்தை கேட்டு சரியான காரணமாக இருந்து அவங்களுக்கு ஒரு ஓட்டர் ஐடி இருந்ததுன்னா அதையும் ஓகே பண்ணிட்டாலே உங்களுக்கு பாதி நேரம் மிச்சமாயிடுமே. இப்போ சமீபத்தில் டெல்லியில் நாங்கள் எல்லாம் டிஜிட்டல் மயமாக்குறோம் அப்படின்னு சொல்லியாச்சு. தமிழ்நாடு சட்டமன்றத்தில் கூட கம்ப்யூட்டர் வந்துருச்சு, பேப்பர் பேனா அதெல்லாம் போயிடுச்சு. ஏன்னா மோடியினுடைய ஆட்சியில் டிஜிட்டல் யுகம். இந்த பக்கம் பார்த்தா ஆப்பு, அந்த ஆப்பு, பணத்துக்கு ஆப்பு, கடன் வாங்க ஆப்பு, திருப்பி கொடுக்க ஆப்பு, எல்லாமே ஆப்பு. ஆப்பா ஆப்பாங்கிறது அதை தவறாக யூஸ் பண்ணும்போது தான் தெரியும். இருந்தாலும் அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் இத்தனை டிஜிட்டல் ஃபெசிலிட்டி இருக்கிற நீங்கள் ஏன் இப்போ பேப்பர் பேனாவை கையில் எடுத்துட்டு வீடு வீடு அலையிறீங்க? எனக்கு புரியவே இல்லை.
கிட்டத்தட்ட எத்தனை லட்சம் மாணவர்கள் கல்லூரியில் சேர்ந்து படிக்கிறாங்க. அவங்க கல்லூரியில் ஃபர்ஸ்ட் இயர் சேரும்போதே 18 வயசு ஆயிடுது, இல்லை செகண்ட் இயர் ஆகுது. அவங்களுடைய ஆதார் கார்டு கொடுக்கப்பட்டிருக்கிறது, வீட்டு விலாசம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, அப்டேட்டாக அந்தந்த வருஷம் இருக்கும். அப்போ பள்ளிக்கூடத்துலேயும் ரெக்கார்டு இருக்குது, அந்த காலேஜ்லேயும் ரெக்கார்டு இருக்குது. அதை வாங்கினீங்கன்னா அப்படியே ஃபர்ஸ்ட் டைம் வாக்காளர்கள் உங்களுக்கு தெரிஞ்சு போயிடுமே. திருப்பியும் பையன் வீட்டில் இருக்கானா, பையன் பேர் என்ன, நீ ஒரு ஃபார்மை ஃபில்லப் பண்ணி கொடு, உங்கள் அப்பா ஒரு ஃபார்மை ஃபில்லப் பண்ணி கொடு, உங்கள் அம்மா ஒரு ஃபார்மை ஃபில்லப் பண்ணி கொடு, பாட்டி இருந்தால் பாட்டி ஒரு ஃபார்மை ஃபில்லப் பண்ணி கொடு. ஒரு வீட்டில் எத்தனை ஃபார்முங்க ஃபில்லப் பண்ணி கொடுப்பாங்க? ஒரு வீட்டுக்கு ஒரு ஃபார்ம் போகிறதா? என்ன ஏதாவது ஒரு உங்களுக்கு பொழுது போலையா, இல்லை வேற வேலை எதுவும் இல்லையா எலெக்ஷன் கமிஷனில், இல்லை இதுக்கு ஏதாவது வேற ஏதாவது உள்நோக்கம் இருக்கா? அதை தயவு செஞ்சு தெளிவுபடுத்திட்டீங்கன்னா நாங்கள் வந்து லூஸ் மாதிரி ஐயோ கவர்மெண்ட் சொல்லிடுச்சு கவர்மெண்ட் சொல்லிடுச்சுன்னு நாங்கள் பின்னாடி அலைய மாட்டோம். ஏன்னா எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் வந்து ஒவ்வொரு தேர்தலையும் விடாமல் ஓட்டு போடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கும். நான் இது வரைக்கும் ஒரு தேர்தல் கூட ஓட்டு போடாமல் இருந்ததில்லை. வெளிநாட்டில் இருந்தால் கூட ஓட்டு போடுவதற்காக வந்துடுவேன். அதுக்காக உடனே திரும்பி போக முடியாததுனால மறுபடியும் கொஞ்ச நாள் கழிச்சு போய்க்கலாம் அப்படின்னு சொல்கிறேன். இத்தனை விஷயம் இருக்குது. அடுத்தது இறந்து போனவர்களை நீக்கணும். தமிழ்நாடு முழுக்க அனைத்து சுடுகாட்டிலையும் இறந்து போனவர்களுக்கு ஆதார் கார்டு கொடுத்தாதான் அவங்களுக்கு டெத் சர்டிஃபிகேட் வரும். அப்போ எல்லா ரெக்கார்டும் இருக்குது. அப்போது கார்பரேஷன்ஸில் போய் அந்த ரெக்கார்டை வாங்கிக்கிட்டு நீங்கள் யாரையுமே கேட்க வேண்டாம். அந்த இறந்து போன பேர் விலாசத்தை வச்சு அதை நீக்கிடலாமே. உங்கள் வீட்டில் போய் யாராவது செத்து போயிட்டாங்களா செத்து போயிட்டாங்களான்னு எதுக்கு கேட்கணும்? ஏங்க எந்த விஷயத்தையுமே நீங்கள் சிம்பிளிஃபைடாக பண்ணவே மாட்டீங்களா? இல்லை இத்தனை பேர் வேலைக்கு இருக்காங்க நாங்கள் சும்மா தானே இருக்கோம் அப்படின்னு பண்ணுவீங்களா? நீங்கள் எனக்கு தெளிவாக சொல்லுங்கள். எனக்கு அவ்வளோ புரியலை. நான் ஒரு தடவை எம்எல்ஏவாக இருந்திருக்கேன், ஒரு பைசா கூட கமிஷனை வாங்காத எம்எல்ஏவாக இருக்கேன். அதனால் எனக்கு புரியலையா என்னன்னு தெரியல. நீங்கள் எலெக்ஷன் கமிஷன் இல்லையா, யாருக்கு பேச்சையும் கேட்க மாட்டீங்க, நடுநிலைமையாக இருப்பீங்க. நான் சொல்கிறது டெல்லி எலெக்ஷன் கமிஷனர் சொல்கிறேன். அது அப்படி இருக்க சொல்கிறவங்க வந்து நான் அவங்களுக்கு தான் கேள்வி. எனக்கு ஹிந்தி தெரியாதுங்க, நீங்கள் வேணால் இதை ஹிந்தியில் டிரான்ஸ்லேட் பண்ணுங்கள், இல்லைன்னா இதுக்கு வேறு நான் பணம் செலவழித்து யாரையாவது விட்டு ஹிந்தியில் டப் பண்ணி கொடுக்க சொல்லணும். அவர் சரியாக பண்ணியிருக்காரான்னு பார்க்குறதுக்கே எனக்கு தெரியாது. இதெல்லாம் நிறையா இருக்குது. ஏஐ வழியெல்லாம் இதை பண்ணால் சரியாக வராதுன்னு நான் நினைக்கிறேன். அதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இந்தியா வல்லரசு நாடு, சூப்பர் கம்ப்யூட்டர், நம்மக்கிட்ட இல்லாத டெக்னாலஜி கிடையாது. அமெரிக்காவுக்கு வேலைக்கு போகணுன்னா இங்கேருந்து தான் போகிறாங்க, இதுக்கு போகணுன்னா ரஷ்யாவுக்கு போகணுன்னா இங்கேருந்து தான் போகிறாங்க, சைனாவுக்கு இங்கேருந்து போகிறாங்க, ஜப்பானுக்கு போகிறாங்கன்னு டம்மு டம்மு டம்முன்னு மாலில் அப்படியே பெருமை பீத்திக்கிறோமே நாம இந்தியனாக இந்தியனாக. ஏன் நீங்கள் இத்தனை இந்த ஆதார் கார்டு, இந்த இதோ இதோ இருக்க இங்கே பார்கோடு, இதெல்லாம் இணைக்கக்கூடிய வசதி உங்ககிட்ட இல்லையா? இல்லை அந்த கம்ப்யூட்டர் வேலை ரொம்ப ஜாஸ்தியா? இல்லை அதை இணைத்து செய்யக்கூடிய புத்திசாலித்தனம் மிகுந்தவர் இல்லை. இல்லைன்னா இப்போ இந்த சமீபத்தில் நீங்கள் ஜோகோ ஸ்ரீதர் வேம்பு அவருடைய இதில் எல்லாரும் அரட்டையில் சேருங்க சேருங்கன்னு சொல்லி நம்முடைய மாண்புமிகு உள்துறை அமைச்சர், பாதுகாப்புத்துறை உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் எல்லாருமே அதில் சேர்ந்திருக்கும் பொழுது அவர்கிட்ட கொடுத்துருந்தா அவர் இதை 15 நாளில் பண்ணி கொடுத்துருவாரு இல்லையா? நீங்கள் என்ன நோக்கம்ங்கிறது இதில் சொல்லுங்க. நோக்கமே எங்களுக்கு புடிபடலை. ஒவ்வொரு வருஷமும் என்ன சொல்றீங்க, அடுத்த முறை இதை விட அதிகமாக வாக்காளர்கள் ஓட்டளிக்க வேண்டும், இதை விட அதிகமாக. உங்களுக்கு பர்சன்டேஜ் வேணுமா, நம்பர் ஆஃப் பீப்புள் அதிகமாக வேணுமா? ஏன்னா மொத்தத்தையும் குறைச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், சில கட்சியில் அப்படி தான் சொல்லுவாங்க, நாங்கள் 5 தொகுதியில் நின்னோம், 4 இது ஜெயிச்சிட்டோம், அதனால நாங்கள் 80% வாக்கு விகிதம் பெற்றவர்கள். அவங்க பாக்கி இந்த 234ல் 231 தொகுதியில் நிற்காதவங்க. அப்படி ஒரு கணக்கு சொல்ல முடியாது, நீங்கள் சொல்ல முடியாது இல்லையா? அதுக்காக கேட்குறேன், வாக்காளர்கள் அதிகமாகணும், மக்கள் அதிகமான அளவில் வந்து ஓட்டு போடணும் அப்படிங்கிற ஒரு மனோபாவத்தில் பண்ணின விஷயம் மாதிரி தெரியல. எப்படியாவது ஓட்டு போடுற வரவங்களை குறைச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இங்கே வந்து பாகிஸ்தான்காரன் வந்து இங்கே ஓட்டு போட போகிறது இல்லைங்க. ஃபஸ்ட்டு அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். தமிழ்நாட்டில் யார் இங்கே உங்களுக்கு ஏன் இந்த கம்ப்யூட்டர் ஃபெசிலிட்டி நீங்கள் வச்சுக்கல சொல்லுங்கள்? எல்லாமே எலக்ட்ரானிக்ஸ் தானே உங்களுக்கு. ஏன் உங்களால் டிஜிட்டைஸ் பண்ண முடியல? ஏன் இந்த நீங்கள் கள்ள ஓட்டுக்கு பயப்படுறீங்கன்னாக்க, இந்த கள்ள ஓட்டு விஷயம் மற்ற நாட்டில் இல்லைன்னா நம்ம ஊரில் இல்லாத பண்ணுறதுக்கு உங்களுக்கு அந்த விஷயம் தெரியாதா? இல்லை மற்ற நாட்டில் இல்லாத அளவுக்கு நம்ம எப்படியாவது சில பேரை மட்டும் ஜெயிக்க வைக்கிறதுக்கு உண்டான முயற்சியாக இருக்குமோ தான் இன்றைக்கி சாமானியர்கள் பயப்படுறாங்க. நமக்கு ஓட்டு இல்லாத போயிடுமோ, நமக்கு ஓட்டு இல்லாத. ஒரு நாளைக்கு வேலைக்கு போனால் அவங்களுக்கு 500 ரூபாலேருந்து 800 ரூபா சாப்பாட்டு கூலி, அதை வச்சு தான் அவன் சாப்பிடணும். அவன் நீங்கள் எப்போ வருவீங்க எப்போ வருவீங்கன்னு வீட்லேயே உட்காந்து அந்த ஃபார்மை ஃபில்லப் பண்ணி கொடுத்து அதை திருப்பி கொடுக்குற அன்றைக்கி ஒரு நாள் வெயிட் பண்ணி, இல்லை அவன் ஃபார்மை ஃபில்லப் பண்ணுற வரைக்கும் நீங்கள் இருப்பீங்களா? சரி, அப்படியே இருந்தாலும் ஒரு 4 கேள்வி கேட்டால் போகிறாதா? உங்கள் ஆதார் அட்டை, அடையாள இது, அப்புறம் வந்து ஓட்டர் ஐடி, ரேஷன் கார்டு, இது மூணையும் லிங்க் பண்ணால் உங்களால் கண்டுபிடிக்க முடியாதா சொல்லுங்கள்? ஒருத்தர் 4 இடத்துல ஓட்டு போட வச்சு 4 இடத்துல எப்படி இந்த அட்ரஸ் செல்லும்? அப்போ 4 ஆதார் கார்டு வச்சுருக்கணும், 4 ரேஷன் கார்டு வச்சுருக்கணும், முடியுமா? அதை நீங்கள் கொஞ்சம் யோசித்து எனக்கு சொல்லுங்கள். எனக்கு புரியவே இல்லை. டிஜிட்டல் இந்தியா டிஜிட்டல் இந்தியான்ட்டு கிட்டத்தட்ட 13 கோடி ஒரு இது A4 sheet, எத்தனை மரம் வெட்டணும் யோசிச்சு பார்த்தீங்களா? எங்களுக்கெல்லாம் அட்வைஸ் பண்ணுறீங்க, அங்கேருந்து டெல்லியிலேருந்து தனி ஃப்ளைட்டில் வந்து மந்திரிகளாக எங்ககிட்ட போய் அட்வைஸ் பண்ணுறீங்க, பேப்பரை வேஸ்ட் பண்ணாதீங்க, நாங்கள் வந்து இந்த நார்த் பிளாக்ல இருக்கிற பேப்பர்லாம் எல்லாத்தையும் எரிச்சிட்டோம், அந்த பிளாக்ல இருக்கிற பேப்பர்லாம் எரிச்சிட்டோம், எல்லாமே கம்ப்யூட்டர் தான். ஏன் அந்த கம்ப்யூட்டர் எலெக்ஷன் கமிஷனுக்கு மட்டும் வேலை செய்யாதா? கொஞ்சம் சொல்லுங்க, புரியலைங்க எங்களுக்கெல்லாம் புரிய வைக்கணும் இல்லையா? அதுக்காக தான் நான் கேட்குறேன். இதை வந்து ஒரே ஒரு விஷயம்தான், நீங்கள் பண்ணுற இந்த நடவடிக்கை மூலம் தமிழ்நாட்டில் ஓட்டு போடுபவர்கள் எண்ணிக்கை அதிகரிக்குமா குறையுமா இல்லையா? நீங்கள் சொல்லாட்டா கூட ஏதோ எலெக்ஷன் முடிஞ்ச உடனே தெரிஞ்சிடும், எல்லாருக்குமே தெரிஞ்சிடும். ஆனால் எந்த நோக்கத்துக்கு அரசாங்கத்துடைய நோக்கம் மட்டும் வெளியில தெரியும், செயல் மட்டும் தெரிஞ்சா போராது. ஏனென்றால் அது ஒரு வெளிப்படைத்தன்மையுடன் இருந்தால்தான் அந்த அரசு மேல மக்களுக்கு நம்பிக்கை வரும். அதிகாரம் முழுக்க டெல்லியில இருக்குங்கிற காரணத்தினால நீங்க பண்றீங்கன்னு வச்சுக்கோங்க. தமிழ்நாட்டில் அத்தனை பேரும் ஓட்டு போடுறதை புறக்கணிச்சுட்டாங்க, என்ன ஆகும்? நீங்க இத்தனை இதெல்லாம் எடுக்கிறீங்க, என்ன ஆகும் சொல்லுங்க? இப்போ மலைவாழ் மக்களுக்காக, மலை மேலே இருக்கிறவங்களுக்காக 5 ஓட்டுக்காக 10 கிலோமீட்டர் நடந்து சென்றார்கள் தேர்தல் அதிகாரிகள்னு அப்படியே பேப்பர்ல போட்டோலாம் போடுறீங்களே, அப்போ ஓட்டு எண்ணிக்கை அதிகரிக்கணுங்கிற எண்ணத்துல பண்ண மாதிரி இது தெரியல. குறிப்பிட்ட யாரோ உங்களுக்கு வேணும் வேண்டாதவங்க, இல்லை யாரோ சொல்லி யாருக்கோ வேண்டாதவங்களை நீக்கக்கூடிய முயற்சியாகத்தான் பெருவாரியான மக்கள் பார்க்குறாங்க. நான் ஒரு எக்ஸ் எம்எல்ஏவாக இருக்கிறதுனால எங்கிட்ட எங்கள் வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற ஸ்லம் பீப்புள் அவங்கெல்லாம் எங்கிட்ட வந்து சொல்கிறாங்க, என்ன சார் ஒன்றுமே புரியல சார், இதே எதுக்கு சார் நான் தான் 4 தேர்தலில் ஓட்டு போட்டுன்னு இருக்கிறேன், நான் எதுக்கு சார் இங்கே ஓட்டு போட்டால் நான் எதுக்கு சார் நான் இங்கேருந்து போய் வேளச்சேரியில் ஓட்டு போட போகிறேன், எனக்கு எதுக்கு சார் அப்படிங்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடியவர்களை நீங்கள் வந்து ஒரு யதார்த்த நிலையை மட்டும் விட்டுட்டு வெறுமனே கவர்மெண்ட் மெஷினரிக்கு வந்து மனசு கிடையாது, அறிவு கிடையாது, அது சுவிட்சு போட்டால் வேலை செய்யும். அந்த மெஷினரியாக அதிகாரிகள் இருப்பது கொஞ்சம் வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம். மக்களிடம் சென்று அடையவே இல்லை, அதுக்குள்ள உங்க ப்ராசஸ் ஆரம்பிச்சிட்டீங்க, இது ஒரு தப்பு. நியாயமா கோர்ட்ல போனா கோர்ட் என்ன சொல்லுன்னு எனக்கு தெரியல. ஏனென்றால் மக்களுக்கு உண்டான வாய்ப்பு, நான் நியூஸ் பேப்பர்ல போட்டேன், டிவி போட்டேன், டிவி பார்க்காதவன் எத்தனை பேர் இருப்பான், நியூஸ் பேப்பர் படிக்காதவன் எத்தனை இருப்பான், அவனுக்கு எப்படி தெரியும்? ஏனென்றால் இது ஒவ்வொரு வாக்காளருக்கும் கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய கௌரவம், அடையாளம், அங்கீகாரம். அது மறுக்கப்படும் போது அது ஒரு சமூக அநீதி இல்லையா? அரசாங்கமே செய்யக்கூடிய சமூக அநீதி இல்லையா? நான் அரசாங்கம் இல்லை, நாங்கள் தனி ஆணையம், எங்களது தேர்தல் ஆணையம் அப்படி. அந்த தேர்தல் ஆணையம் யாரு கீழே வேலை செய்யுது, யார் பேச்சை கேட்டு நடக்குதுங்கிறது எங்களுக்கு தெரியல.
நீங்கள் தயவு செஞ்சு இதுக்கெல்லாம் பதில் சொன்னால் நல்லாயிருக்கும். இதுக்காக நான் ஒரு ஆர்டிஐயில் போட்டு ஆர்டிஐலேருந்து 15 நாளைக்குள்ளே பதில் வராமல் திருப்பியும் கோர்ட்டுக்கு போய் இதெல்லாம் கொஞ்சம் லேட் ஆகுமேன்னு பார்க்குறேன். ஏன்னா என்னுடைய குரல் ஒரு மக்களின் குரலாக எடுத்துக்கொண்டு உங்களிடமிருந்து பதில் எனக்கு டைரெக்டாக வரணும்னு இல்லை, நீங்கள் பத்திரிகைகள்லேயே நீங்கள் இதுக்கு உண்டான பதில்களை கொடுக்கலாம். இல்லை அடுத்த ப்ரெஸ் மீட் வரும்போது பத்திரிகையாளர்களே இந்த கேள்விகளையும் கேட்கலாம். அதை கேட்டுட்டு நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பண்ணினா சிறப்பாக இருக்கும். வாழ்க இந்திய ஜனநாயகம், வாழ்க இந்திய ஓட்டளிக்கும் முறை. ஆனால் இந்த SIR முறை தான் என்னன்னு புரியலை. அது புரிஞ்சிருச்சுன்னா வாழ்கவா வீழ்கவாங்கிறது அப்புறம் நான் சொல்கிறேன். ஓகேயா? நன்றி, வணக்கம்.